அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. எல்லா விதமான சாதத்துக்கும் எல்லா விதமான டிஃபன் ஐட்டமுக்குமே சூட் ஆகுற மாதிரி சூப்பரான காரசாரமான ஒரு எக் அண்டா கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டிலே பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சேர்த்த பிறகு தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு செகண்ட் அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா பாயில்டு எக்கு. நான் ஏற்கனவே முட்டையை வந்து அவிச்சு எடுத்துட்டேன். இப்போ அந்த முட்டையில் வந்து இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூனை வச்சு ஜஸ்ட்டு குத்தி விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே நமக்கு உள்ளே இறங்கும். இது போல் நம்ம எல்லா முட்டையும் சேர்த்துடலாம். முட்டை சேர்க்கும் போதும் சரி, மசாலா வதக்கும் போதும் சரி, ஸ்டவ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இல்லைனா நமக்கு சம்டைம்ஸ் முட்டை வெடிக்க கூட சான்சஸ் இருக்குது. அதே போல் வந்து முட்டையை ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ணாலும் நமக்கு முட்டை வந்து ரப்பர் டைப்பில் மாறிடும். அதனால கொஞ்சம் போல் அது கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா முட்டைகளையுமே நம்ம எடுத்துடலாம். எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். அதே கடாயில் நான் மறுபடியும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துடலாம். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ ஒரு first two to three minutes அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு வந்து உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். உப்பு சேர்க்கறதுனால நமக்கு சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ உப்பையும் சேர்த்துட்டு இப்போ அகைன் வந்து நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வை வந்து நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் பண்ணிடலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு chicken masala. Chicken masala totally optional, but சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. ஸோ வதக்கும் போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சேர்த்துட்டு இதில் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நமக்கு அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரணும்.
இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுமே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தக்காளியை மட்டும் வந்து நல்லா அந்த கிரேவியோட நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஸோ நல்லா கொதிக்கும் போதே நம்ம உப்பு காரம் இதை ஆஸ் யூஷுவல் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இல்லைனா அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கொஞ்சம் போல் வந்து கசூரி மேத்தியும் சேர்த்துடலாம். கசூரி மேத்தி சேர்க்கறதுனால அது கொதிக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இப்போ நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அளவுக்கு இந்த குழம்ப நம்ம நல்லா கொதிக்க விட போகிறோம். கிரேவி வந்து ஓரளவுக்கு நல்லா ஒரு திக்னஸில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு கலந்து விட்டு மறுபடியும் தட்டை மூடி ஒரு five minutes to eight minutes அப்படியே விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிரேவியோட திக்னஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே, கீ ரைஸ், புலாவ் எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் ரொம்ப ரொம்ப ஸ்பைஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா, பாபாய் அண்ட் thanks for வாட்சிங்.